பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜி வந்து கதிரோட காலில் விழுந்து ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. கதிர் என்னை மன்னிச்சிடு, நான் பண்ண தப்புக்கு தயவு செஞ்சு நீ என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ எனக்காக தான் பத்து லட்ச ரூபாய் பணத்துக்காக நீ போனன்றது எனக்கு என்ன தெரியாதா? எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் ராஜு, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்தேன். இனி இந்த ஒரு தப்பை பண்ணுவியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் உயிரே போனாலும் சரி, இனி இந்த ஒரு தப்பு நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. சரி வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாங்க. அத்தைன்னு சொல்லிட்டு அத்தைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கதறி அழுறாங்க. யாருக்குமே எதுவுமே புரியறதில்ல. பாண்டியன் வந்து ஏப்பா என்னப்பா ஆச்சு, ஏன் அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கதிர் ராஜி யார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம்னு சொல்றாங்க. உடனே என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்க பேச்சை மீறி போனதுக்கான தண்டனை எனக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த சென்னையில நடந்த விஷயத்த எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கர கோபம் வருது. பொண்ணு இப்படி போனா அந்த பொண்ணுகிட்ட இப்படிதான் அவங்க நடந்துப்பாங்களா? எந்த கம்பெனி சென்னையே இருந்தா என்ன, உலகத்துல எந்த மூலை போனாலும் நம்ம போய் கேட்போம். நீ வாப்பா ராஜி, நீ என்ன பயந்துகிட்டு வந்துட்டியான்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல கதிரே வந்து கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு தான் வந்தாரு. அவங்க வருவாங்களோ வந்த பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமா பேசுறாங்க. யார் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்கு.